Very good morning to all. So நம்ம இதில் எப்படின்னா கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக ஒரு அப்டேட் தான். ஸோ ரெகுலராக எல்லாருமே கேட்டிருந்தது TNAHD அந்த உதவியாளர் பணியிடங்கள் ப்ளஸ் வந்து கால்நடை ஆய்வாளர் நிலை 2 பற்றின அப்டேட் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது சம்மந்தமான அப்டேட் நேற்று வந்து செய்தித்தாளில் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கூடுதலாக வந்து பார்க்கலாம். பார்க்குற நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. கால்நடை பராமரிப்புத்துறை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5 இயர்ஸ்க்கு மேலே, ஸோ 5 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும் அந்த உதவியாளர் பணியிடங்களுக்கான NOTIFICATION வந்து. அதே மாதிரி ஆய்வாளர் பணியிடங்களுக்கு NOTIFICATION வந்து ஒரு 5 இயர்ஸ் ஆகுது. இதனுடைய வழக்குகள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுடைய வழக்குகள்னு சொல்லிட்டு பல்வேறு நிலைகளை தாண்டி ஒரு ஒரு ஸ்டெப்பாக வந்து இது மூவ் ஆன் ஆகிட்டே இருந்தது. ஸோ கடைசியாக எல்லாருமே அப்ளிகேஷன் வந்து பண்ணியிருந்தீங்க இந்த கால்நடை ஆய்வாளர் நிலை 2க்கு. இப்போ இதற்கான கல்வி தகுதியும் வயது வரம்பு ப்ளஸ் வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இது எல்லாத்தையுமே வந்து மாற்றிட்டாங்க. அது சம்மந்தமான அப்டேட்டும் நேற்றைய தினம் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வியூ என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது வந்து முன்னாடி வந்த NOTIFICATION. இந்த NOTIFICATIONில் பார்த்தீங்க அப்படின்னா 2019ஆம் ஆண்டு வந்த NOTIFICATION இது. 583 காலிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய கல்வி தகுதி பார்த்திங்கன்னா +2 பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது அப்படின்றதா இருந்தது. ஸோ இதற்கு அந்த குவாலிஃபிகேஷனே போதுமானது தான் அந்த கால்நடை ஆய்வாளர் நிலையுடைய கிரேடு எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ இப்போ வந்து இதனுடைய குவாலிஃபிகேஷன் அப்படின்றத டிகிரி லெவலுக்கு வந்து மாற்றிருக்காங்க. டிகிரி லெவல்னால் நார்மல் டிகிரி கிடையாது. ஸோ டிகிரி வந்து நீங்கள் இதில் வந்து படிச்சிருக்கணும், அறிவியல் பாடப்பிரிவில். ஸோ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த பேட்டர்னில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றத எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி ஒர்க்கர் பண்ணுற எம்ப்ளாயியாக இருக்கீங்கன்னா 5 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரமோஷன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதில் கொடுத்துருக்கிற அப்டேட்டு, கால்நடை பராமரிப்புத்துறை சம்மந்தமாக இருக்கிற அப்டேட்டு. ஸோ இந்த அறிவிப்பு அப்படின்றத வந்து 2019ஆம் ஆண்டு வெளியிட்ட அறிவிப்பை வந்து ரத்து பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து செய்தி வழியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. கால்நடை பராமரிப்புத்துறையில் கால்நடை ஆய்வாளர் நிலை 2 பதவிக்கான காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான 2/12/2019 மற்றும் 4/12/2019 ஆகிய தேதிகளில் முறையே 1449 2019, 1454 2019 ஆகிய அறிவிக்கை எண்களில் வெளியிடப்பட்ட விளம்பரம் அறிவிக்கைகளின்படி மேற்கொள்ளப்பட்ட அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அறிவிக்கையின் வழி ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குனர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரெஸ் ரிலீஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த NOTIFICATION அப்படின்றத வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இதனுடைய இந்த நேரடி நியமனம் அப்படின்றத வந்து ரத்து பண்ணியிருக்கிறதுனால நேரடி நியமன முறை இல்லாமல் நமக்கு TNPSC மூலியமாக இந்த பணியிடங்கள் நிரப்புறதுக்கான அறிவிப்பு அப்படின்றது வந்து வரப்போகுது. ஸோ இது எப்படின்னா இன்க்ளூடட் டு TNPSCயினுடைய குரூப் 2 மற்றும் 2A. இந்த குரூப் 2 மற்றும் 2A இப்போ கம்மிங் ரெக்ரூட்மெண்ட்டில் அடண்டம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்ன்றது நிறையவே இருக்குது. ஸோ 500 வேகன்சிஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட வந்து நமக்கு அறிவியல் பட்டப்படிப்பு படித்த மாணவர்களுக்கான ஒரு பெரிய ஸ்கோப் அப்படின்றது இந்த கால்நடைத்துறையில் வந்து இருக்குது. ஸோ TNPSCயினுடைய குரூப் 2 மற்றும் 2A coming recruitment இப்போ வந்திருக்கிற அனௌன்ஸ்மெண்ட்டில் இந்த பணியிடங்கள் வந்து அடண்டம் பண்ணி நமக்கு எக்ஸாமினேஷன் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நல்லா படிக்கிற மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து அறிவியல் பாடப்பிரிவில் நீங்கள் இருந்து இந்த TNPSC group 2 2A படிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் நல்ல நல்ல நிலையில் வந்து படிக்கலாம். ஸோ இந்த நிலையினுடைய தன்மை பார்த்திங்கன்னா குரூப் 4 லெவலும் இருக்குது. ஸோ குரூப் 4க்கும் அந்த குவாலிஃபிகேஷன் டிகிரி வந்து கொடுத்துருக்கிறதுனால இந்த NOTIFICATION நமக்கு குரூப் 4ல் கூட வந்து ஆடனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே நிலை 1 அப்படின்னா நம்ம குரூப் 2ன்னு சொல்லலாம். ஸோ நிலை 2ன்னு சொல்லியிருக்காங்க. கால்நடை ஆய்வாளர் நிலை 2 அப்படின்னா குரூப் 4 ஈக்குவலண்ட்டான ஒரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து இதுவும் ஸோ சேலரி டீட்டெயில்ஸும் வந்து இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த பணியிடங்கள் குரூப் 4ல் ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. இந்த கேன்சல் பண்ணதுனால நமக்கு டிஎன்பிஎஸ்சி மூலிமா ஆடனம் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறையாவே இருக்குது. அதனால் இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஆல்ரெடி எக்ஸாமினேஷன் எழுதுனவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு ப்ரெசென்ட் ஆஃப் ஒரு அப்டேட் வந்து இதில் இருக்குது. கிடைச்ச இன்ஃபர்மேஷனை நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து இது சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்ஸ் வேறு ஏதாவது வந்ததுன்னா நானே வந்து வீடியோ மேக் பண்ணி போடுறேன். உதவியாளர் பணியிடங்கள் பற்றி தொடர்ந்து அடுத்து கேட்பீங்க. ஸோ இதை பற்றி அப்டேட் கொடுத்துட்டீங்க. கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமாக சொல்லுங்கள், இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டோம், எங்களுக்கான ஃபைனல் கன்க்ளூஷன் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தாலும் அப்படியே தேனி மாவட்டத்துக்கு நம்ம வந்து இந்த விஷயத்தை கொண்டு போனோம் அப்படின்னா தேனி மாவட்டத்தில் 43 காலிடங்கள் இருக்குது. இந்த பணியிடங்களுக்கு லாஸ்ட் 2 நாள் மட்டும் இன்டர்வியூ வந்து நடத்தலை. ஸோ இது சம்மந்தமாக வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2 நாட்கள் வந்து இன்டர்வியூ நடத்திட்டு ஃபைனல் லிஸ்ட் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவோம், ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவோன்றதை சொல்லியிருக்காங்க கால்நடை பராமரிப்புத்துறை தேனி மாவட்டத்தில். ஸோ இந்த அப்டேட்டும் நமக்கு கூடுதலாக கிடைச்ச ஒரு அப்டேட்டு. தொடர்ந்து வந்து கால்நடை சம்மந்தமான, கால்நடை உதவியாளர் சம்மந்தமாகவும் இந்த ஆய்வாளர் சம்மந்தமாகவும் அப்டேட் கிடச்சதுன்னா நம்ம சேனலே இன்டிமேஷன் கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.